நான் நிறைய பேசலாம் என்று வந்திருந்தேன். ஏன்னா பயங்கர சிறப்புரையெல்லாம் போட்டிருந்தாங்க. இதுக்காக மகிழ்ச்சியாக இருக்கும் நான் உரையாடுவது. தமிழ்நாட்டினுடைய அனைத்து கல்லூரிகளிலும் நான் போய் பேசியிருக்கிறேன், மாணவ செல்வங்களை உரையாற்றியிருக்கிறேன். இருந்தாலும் இது சிறப்பான ஒரு கல்லூரி, அறிஞர் அண்ணாவுடைய பெயரை தாங்கியது. அதற்கு ஒத்தாய்ப்பாக எங்களுடைய சிற்றுளி ஐயா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் மாணவ செல்வங்கள் உரையாற்றுவதற்கு. நான் சொல்ல வேண்டிய கருத்து இதுதான். இந்த சமூகத்தில் எல்லா படைப்புகளுமே சங்க இலக்கியம் முதல் கொண்டு இன்றைக்கு எழுதப்படுகிற எல்லா இலக்கிய படைப்புகளும் ஒரு ஆண் நோக்கில் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் பெண் நோக்கில் இலக்கியங்கள் படைக்கப்படுவதே இல்லை. பெண்கள் எழுதி வந்தாலும் கூட அவை ஆணுடைய அடித்தளத்தில், ஆணுடைய பாத சுவடுகளில் தான் எழுதப்படுகின்றன. நான் நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். நேரம் கருதி மிகச் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். திருக்குறள்ல காமத்துப்பால் படிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் படிக்கும் பொழுதும் 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் திருக்குறள் எங்களுக்கு பாடமாக வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அறத்துப்பால் பொருட்பால் தான் எங்களுக்கு பாடமாக வைக்கப்பட்டிருந்தது. எனைத்தானும் நல்லது கேட்டு அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும், தானும் வேலை அம்பினி யானை பிழைத்த வேலை தெரிந்து, இது போன்ற நிறைய பாடல்கள் அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும். ஆனால் நான் BA Tamil முடித்து, MA Tamil முடித்து, MPhil முடித்து, PhD படிக்கும் பொழுதுதான் காமத்துப்பாலை நான் விரும்பி படித்தேன். காமத்துப்பாலில் இல்லாத செய்திகள் இல்லை. உண்மையாக சொல்ல போனால் திருக்குறள் என்ற மிகப்பெரிய அற இலக்கியமானது காமத்துப்பால் என்ற ஒரு முப்பால், காமத்துப்பால் என்ற பால் இல்லாமல் போயிருந்தால் இன்றைக்கு உலக மிகச்சிறந்த நூல் என்ற பெருமையை பெற்றிருக்கார். ஏனென்று சொன்னால் அதைவிட நீதி இலக்கியங்கள் நிறைய இருக்கின்றன. எந்த நீதி இலக்கியமும் திருக்குறளுக்கு ஒப்பானது இல்லை. ஏனென்று சொன்னால் திருக்குறள் இல்லாத அந்த காமத்துப்பால் என்று வாழ்க்கையுடைய இலக்கிய, வாழ்க்கையுடைய தத்துவத்தை மிகச் சீரும் சிறப்புமாக சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். அதில் ஒரே ஒரு 32வது அதிகாரம், 132வது அதிகாரம் வள்ளுவர் பாடுகிறார். நான் எதுக்காக இதை சொல்ல வருகிறேன் என்றால் உங்களுக்கு புரியும். மிக ரொம்ப ஆர்வமாக இதை கேட்பீர்கள். ஒரு தலைவி ஒரு தலைவனை பார்க்கிறார். தலைவன் வர்றான். தலைவன் வரும் பொழுது அவன்கிட்ட ஊடல் கொள்றான். எல்லா பெண்களுமே ஊடல் கொள்வார்கள் என்பது இயல்பு. எதுக்காக ஊடல் கொள்வாங்கன்னு தெரியாது. அது காதலித்து பார்த்தால் தெரியும். அல்லது சங்க இலக்கியத்தில் களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை என்று இருக்கும். காதல் வாழ்க்கை தான் களவு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். பிறகு திருமணம் முடித்த பின்பு அது கற்பு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். களவு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கற்பு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பெண்கள் கணவனை அல்லது காதலன் அல்லது தலைவனை சந்தேகப்படுவது, அவர்களிடம் ஊடல் கொள்வது, சண்டையிடுவது வழக்கமாக இருக்கிறது இலக்கியத்திலே. அப்படி அவள் ஊடல் கொள்கிறார். நீ இந்த மாதிரி வரியாடா தலைவா, நீ இந்த மாதிரி வர, என் காதலனே நீ இந்த மாதிரி வர, நீ சட்டை போடாம வர, உன் மார்பை காட்டிக்கொண்டே வருகிறாய், அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தன்னை விரும்பாத பெண்கள் உன்னை விரும்புமாறு நீ உடை அணியாமல் ஆடை அணியாமல் நீ வருகிறாய். உன்னுடைய மார்பை பிற பெண்கள் பார்த்து ரசிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வருகிறாய். இவ்வாறு நீ செய்வது தவறு. இப்படி நீ செய்ததனால் நான் உன்னுடைய மார்பை தலைவியாக காதலியாக நான் உன் மார்பை அணுக மாட்டேன், அனுபவிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லி மூடுகிறார். அப்பொழுது இவள் மூடக் கொள்கிறாளே என்று சொல்லி தலைவன் தும்மல் தும்முகிறார். தும்மும் பொழுது இயல்பாக யாராவது தும்மனா, எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, தும்மனா நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல நாம் தும்மல் தும்மினால் அவள் வாழ்த்துவாள் என்பதற்காக அவள் தும்மல் தும்முகிறார். அதற்கு அடுத்தபடியாக அவன் தும்மல் தும்மும் பொழுது நான் இங்கே இருக்கிறேன், வேறு யார் உன்னை நினைத்து தும்முவது என்று தலைவன் தலைவி கேட்கிறார். தும்முனாலும் தப்பா இருக்குது. அதற்கு அடுத்ததாக இவன் இப்படி சொல்றாளே என்று சொல்லி மறுபடியும் அவனுக்கு தும்மல் வருகிறது. அந்த தும்மலை மறைக்கிறான். அப்படியே மறைக்கிறான் தும்மலை. அதுக்கும் அவன் கோபப்படுறான். டேய், நீ தும்மனா நான் வாழ்த்துன்னு சொல்லிட்டு தானே நீ தும்மாம இருக்கிற, அப்போ யாரை நினைச்சு நீ தும்மாம இருக்க, நான் உன்னை வாழ்த்த கூடாது தும்மாம இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சண்டை போடுறான். ஐயோ, நானே தான் உன்னையே தான் நினைச்சுன்னு இருக்கிறேன், நான் உன்னை மறக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே அப்போ என்னை நீ மறக்கிறேன்னா யாரை நினைச்சுன்னு இருக்கிற, ஏன் மறந்த அப்படின்னு சொல்லி சண்டை போடுறான். இப்படியாக அவள் தொடர்ந்து அப்போ ஏழு ஏழு ஜென்மமும் அதை சொல்லல, நான் இந்த ஜென்மம் இருக்கிற வரை உன்னை மறக்க மாட்டேன், உன்னையா தான் நினைச்சிருப்பேன், உன்னை காதலிப்பேன்னா அப்போ மற்ற ஜென்மத்தெல்லாம் என்னை மறந்துடுவியா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறான். இப்படியாக போய்கொண்டே இருக்கிறது அந்த 10 பாடல்கள். இதை ஏன் சொல்ல வரேன்னு சொன்னா, பெண்கள் இந்த சமூகத்துல ஆணை தலைவனாக தன் உயிராக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே வாங்க, இன்னொரு இலக்கியம் கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டான் என்று கவிஞர் எழுதுகிறார். கலிங்கத்து பரணி இருக்கிறது. கலிங்கத்து பரணியில் ஒரு வீரன் போர்க்களத்தில் வீழ்ந்து படுகிறான். அவனுடைய அம்பு பட்டு விழ போறான். அருகில் இருக்கிற மனைவி அவனை போய் தாங்கி பிடிக்கிறார். ஓடி போய் தாங்கி பிடிச்சு அவனை நிலத்தில் விழாம காப்பாற்றணும்னு நினைக்கிறார். இதற்கு அந்த ஜெயங்கொண்ட கலிங்கத்துப்பரணியுடைய ஜெயங்கொண்டான் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீ ஏன் போய் அவ பிடிக்கிறா அப்படின்னு சொன்னா, இந்த தலைவனுடைய உடல் நிலத்தில் வீழ்ந்துபடக்கூடாது என்பதற்காகவா. ஏன்னா நம்ம அறிவோம், நிலத்தை நம்ம யாருக்கு ஒப்பிடுவோம்? பெண்ணுக்கு ஒப்பிடுவோம். நில பெண்ணால் என்று ஒப்பிடுவோம். அது மட்டும் இல்ல, நிலத்தை மட்டும் இல்ல, ஆறு, கடல், நிலா எல்லாத்தையும் பெண்ணுக்கு ஒப்பிடுகிற நிலை இருக்கிறது. அப்போ பூமாதேவி ஒரு பெண்ணாக நினைக்கிறதுனால இந்த பெண் தலைவியாகிய அவள் இன்னொரு பெண் மீது தன்னுடைய கணவன் தன்னுடைய தலைவன் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அவள் தாங்கி பிடிக்கிறாள் என்று சங்க அந்த ஜெயங்கொண்டான் கலிங்கத்துப் பரணியில் எழுதுகிறார். இன்னொன்று, அவள் பிடித்து அவன் உயிர் விட்டுட்டான். தலைவன் உயிர் விட்ட உடனே தலைவி உயிர் விடுகிற அங்க பண்பு நம்மகிட்ட இருக்குது. சங்க இலக்கியத்திலிருந்து உயிர் விடுகிற, உடன்கட்டை இருக்கிற உயிர் விடுகிற நிலை இருக்கிறது. அப்போ அவள் உயிர் விடு, அவன் தலைவன் உயிர் விட்ட உடனே இவள் உயிர் விட்டு விடுகிறாள். ஏன்னு சொன்னா, இவன் உயிர் விட்டு வானுலகத்துக்கு செல்லும் பொழுது வானுலகத்திலே இவனுடைய வீரத்தையும் அழகையும் கண்டு வானுலகில் இருக்கிற ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை போன்றவர்கள் இவனை காதலித்து விடுவார்கள் என்பதற்காக இவன் இறந்த உடனே இவள் போய் விடுகிறாள். இப்படி இந்த சமூகத்தில் திருவள்ளுவராக இருந்தாலும் சரி, கலிங்கத்து ஆசிரியராக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை ஒரு தலைவனுடைய அடிமையாக, அடிமை நிலையில் அவனுக்காகவே உயிர் வாழ்கிற நிலையை எழுதி வைத்திருக்கிறார்கள். இதை நான் ஏன் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்று சொன்னால், இந்த சமூகத்தில் பெண்களுக்கென தனி உரிமை இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது. ஆனால் நாம் இந்த சமூகத்தில் பெண்கள் ஆண்களை நம்பியே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்கள் கிழித்த கோட்டை தாண்டாமல் நீங்கள் வாழக்கூடாது என்ற சிந்தனை இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் சிலப்பதிகாரத்துல மாதவிக்கும் கோவலனுக்கும் என்ன வேறுபாடு எழுகிறது என்று சொன்னால், அந்த கானல் வரி பாடல்ல மாணவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனா ரொம்ப ஆர்வமானது. இதை சொல்லி முடிக்கிறேன். கானல் வரி பாடல்ல கோவலன் பாடுறான். என்ன பாடுறான்? மாதவியை புகழ்ந்து பாடுவதற்காக பாடுகிறான். காவிரி தாயே, நீ மிகச்சிறந்த உன்னுடைய அரசன் சோழ பேரரசன் காவிரியை வெற்றி அடைகிறான், கங்கையையும் வெற்றி அடைகிறான். ஆக ரெண்டு பேரை வெற்றி அடைந்தாலும் கூட அந்த காவிரி தாயாகிய நீ அவனை ஏற்றுக்கொள்கிறாய். அதாவது கங்கையை வெற்றி கொள்ற, காவிரியை வெற்றி கொள்ற, ரெண்டு பேரையும் வெற்றி கொண்டாலும் நீ கற்புடையவள் என்பதனால் இவர்கள் இருவரையும் ஏற்றுக்கொள்கிறாள் என்று கோவலன் பாடுறான். அதை மாதவி தவறா புரிஞ்சு கொள்றான். ஏன்னா நமக்கு சொந்தமான கோவலன் என்னை விட்டுவிட்டு கண்ணகியோடு சென்று விடுவானோ என்பதற்காக பாடுகிறானோ என்ற ஐயமுற்று போவதனால ரெண்டு பேருக்கும் துன்பம் சண்டை வருகிறது, இருவரும் பிரிகிறார்கள். இது எதற்காக சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், எந்த இலக்கியமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் எழுதிய காரணத்தினால், அது கம்பராமாயணமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, சீதைய ராமன் சந்தேகப்படுறான். அவன் சந்தேகப்படலன்னு சொல்லல, யார் சந்தேகப்படுறதா சொல்றான்? ஒரு மன்னன் துண்ணி துவைப்பவன் சந்தேகப்படுகிறான், ஆனால் நீ தீயில் இறங்கு என்பதாக கம்பன் பாடுகிறான். அதை போலவே அகலிகையும் நீ கல்லாக போ என்று சபிக்கிறான். இந்திரன் செய்த தவறுக்கு இவன் பாதிக்கப்படுகிறான், அகலிகை பாதிக்கப்படுகிறார். ஆக இந்த சமூகத்தில் பழைய இலக்கியங்கள் அனைத்துமே ஆண்களால் எழுதப்பட்டன.
ஆண் பார்வையினால் எழுதப்பட்டன. அதனால்தான் இன்றைக்கு தேவையாக இருப்பது பெண் தங்களுடைய படைப்புகளை தங்களுடைய பார்வையில் படைக்க வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய சிற்றுரை அண்ணா ஐயா அவர்கள் இங்கே இந்த சமூகத்தில் அதிக வாய்ப்புகளை பெண்களுக்கு கொடுத்து பெண்கள் தங்களுடைய பாதையை, தங்களுடைய இலக்கியத்தை, தனக்கான இலக்கியத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வாய்ப்பை குறிப்பாக இந்த கல்லூரியிலே செய்திருக்கிறார்கள். இந்த கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு அன்பு பரிசாக நான் சொல்ல விரும்புகிறேன். நான் சாகித்ய அகாதமியில் பரிசு தேர்ந்தெடுப்பதில் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். மிகச்சிறந்த படைப்பு என்பது பெண்களிடமிருந்து வர வேண்டும் என்று நினைக்கிறேன். என்ன என்று சொன்னால், என் இல்லத்தில் இரண்டு, ஒரு பெண் இருக்கிறார், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறார், ஒரு ஆண் குழந்தை இருக்கிறார். இருவருக்குமே 25 வயதுகள் ஆகிவிட்டன. ஆனால் என்னுடைய பெண் கல்லூரியில் உங்களை போன்ற முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு கல்லூரியில் படிக்கும் பொழுது என்னுடைய பெரிய மகன் ஓராண்டு மூத்தவன் என்னை விட. இரண்டாம் ஆண்டு படிக்கும் பொழுது அவன் மூன்றாம் ஆண்டு படிக்கும். ஆனால் கல்லூரியிலிருந்து என்னுடைய பெண் 5:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். என்னுடைய மகன் 6:30 மணிக்கு வரலாம், 7:30 மணிக்கு வரலாம். 5:30 மணிக்கு வந்தாலே என்னுடைய மனைவி, அதாவது அந்த குழந்தையுடைய தாய் கேட்பா, எங்க ஊர் சுத்திட்டு வர? நான் காலேஜ்ல தான் வரேன், பஸ் விட்டுட்டு வரேன், என் ஃப்ரெண்டு கூட நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா கூட ஒத்துக்க மாட்டான். இந்த மாதிரி நீ இஷ்டத்துக்கு வந்து நிற்கிற, அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு பொண்ணு நாளைக்கு கல்யாணம் ஆக போறவ, நீ மாட்டும் அடங்காம இருக்கிற, நாளையிலேருந்து லேட்டா வந்தா உன் காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் பேசுகிறார். ஆனால் தன்னுடைய மகன் 7:30 மணிக்கு வரான். கேட்டா அவன் சொல்றான், என் ஃப்ரெண்டு வீட்டுல ரொம்ப நேரம் டிவி பார்த்திருந்தேன், கிரிக்கெட் பார்த்திருந்தேன், இப்பதான் வரேன் அப்படின்னு சொல்லுகிறான். அதை அந்த தாய் ஏற்றுக்கொள்கிறார். ஆனா பெண்ணுக்கு அந்த துன்பம் இருக்கிறது. அப்ப பெண் கேட்கிறான், அம்மா அண்ணன் மட்டும் 6:30 மணிக்கு 7:30 மணிக்கு வர, நான் 5:30க்கெல்லாம் வந்துட்டேன், என்னை நீ போல சொல்றியே, பக்கத்து வீட்டுக்காரங்க தப்பா நினைப்பாங்கன்னு சொல்றீங்க என்று சொல்லுகிறார். இது அப்பொழுது நினைந்து விடுகிறது. அப்புறம் எங்க பொண்ணு இப்ப பிரான்ஸ்ல படிக்குது, அங்கே வேலை கிடைச்சிச்சு, அது நல்ல சம்பளத்தில் இருக்கிறது. ஆனால் நான் எதற்காக இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், பெண்ணிய இலக்கியம், பெண் இலக்கணம், இலக்கியம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதை நீங்க பதிவு செய்யணும். வரீங்கல்ல, என் தாய், என்னுடைய அண்ணன் 7:30 மணிக்கு கல்லூரி விட்டு வரும் பொழுது கேட்கவில்லை, எந்த வினாவும் தொடுக்கவில்லை. அவன் பதில் சொல்கிறான், நண்பர்களோடு கிரிக்கெட் பார்த்தேன் என்று. ஆனால் நான் 5:30 மணிக்கு மேல் வரும் பொழுது எனக்கு துன்பம் வருகிறது, என்னை அக்கப்பக்கத்து வீட்டினர் தவறாக நினைப்பார்கள், கற்பு என்று சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறார். கற்பு என சொல்ல வந்தால் அதை இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் என்று பாரதி பாடுகிறான். கற்பனப்படுவது சொற்சிலம்பாமை என்று அவ்வை பாட்டி பாடுகிறார்கள். என்பது கற்பு என்பது உடல் சார்ந்தது அல்ல, மனம் சார்ந்தது. கற்பே இருக்கக்கூடாது என்பது நம்முடைய எண்ணம். ஆணுக்கும் பெண் பொதுவாக இருப்பதை விட இருக்கவே கூடாது என்பதுதான். எதற்காக இதை சொல்ல வருகிறேன்? இதை நீங்கள் பதிவு செய்தால் இந்த கதையை என்ன கேள்வி கேட்கிறீர்கள், அண்ணனை கேள்வி கேட்கவில்லை என்பதை நீங்கள் படித்து படைத்தீர்கள், 4 லைன் எழுதுனீங்கன்னா அதுதான் இலக்கியம், உங்களுக்கான இலக்கியம் என்று சொல்லி இதை நீங்கள் இதை மட்டும் இல்ல, இது போன்று உங்களுக்கு எங்கெல்லாம் துன்பம் வருகிறதோ அதை நீங்கள் பதிவு செய்தீர்கள் என்று சொன்னால் அது மிகச்சிறந்த இலக்கியமாக இருக்கும். இதை போல தனித்தனியாக அல்லது தொடர்பாக தொடர்ச்சியாக 96 பக்கம் அல்லது 100 பக்கங்கள் ஒரு பெண் அல்லது ஆண் யார் வேண்டுமானாலும் இதை பதிவு செய்து ஒரு இலக்கியமாக என்னிடம் கொண்டு வந்தால் நான் அதை 100 பிரதிகள் என்னுடைய, நாங்கள் புதுச்சேரியில் நண்பர்கள் தோட்டம் என்ற இலக்கிய அமைப்பு வைத்திருக்கிறோம். என்னுடைய சொந்த செலவில் அதை பதிப்பித்து இந்த கல்லூரியில் நாம் அதை வெளியிட்டு அதை சாகித்ய அகாடமி விருதுக்கு அனுப்பி வைக்கலாம் அல்லது தமிழ்நாட்டு விருதுக்கு அனுப்பி வைக்கலாம் என்று சொல்லி இதில் ஒரே ஒரு எழுத்தாளர் இங்கிருந்து உருவானால் அது நம்முடைய சிற்றுளி ஐயாவிற்கு மிகப்பெரிய பெருமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி உடன் தருகிறேன். நன்றி, வணக்கம்.